வணக்கம். கொழுப்பை குறைக்க வேண்டுமா? நிலக்கடலை போதும். ஏழைகளின் பாதாம் என்ற நிலக்கடலையை குறிப்பிட்டாலும் பாதாம் பருப்பை விட உடல் ஆரோக்கியத்திற்கு அதிக நன்மை தரக்கூடியது என ஆய்வுகள் உணர்த்துகின்றன. நாகரீக வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களால் பாரம்பரிய உணவுப் பொருட்கள் பலவற்றை நாம் மறந்து வருகிறோம். அந்த வரிசையில் நிலக்கடலையையும் நாம் மறந்துவிட்டோம். நிலக்கடலையில் கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, கரையும் கொழுப்பு, புரோட்டீன், வைட்டமின், இரும்புச்சத்து, கால்சியம், துத்தநாகம், மேங்கனீஸ், பாஸ்பரஸ், பொட்டாசியம் மற்றும் நம் உடலுக்கு தேவையான அத்தியாவசிய சத்துக்கள் அனைத்தும் நிறைந்துள்ளன. இத்தகைய சத்துக்கள் நிறைந்திருக்கும் நிலக்கடலையை சாப்பிடுவதால் கிடைக்கும் பலன்கள் ஏராளம். அதில் முக்கியமான சிலவற்றை பற்றி இப்போது பார்ப்போம். நினைவாற்றல் அதிகரிக்கும். இதில் உள்ள வைட்டமின் பி த்ரீ மூளையின் செயல்பாட்டை தூண்டுவதோடு நினைவாற்றலையும் அதிகரிக்க உதவும். நிலக்கடலை மூளை வளர்ச்சிக்கு நல்ல டானிக் போன்றது. மன அழுத்தம் போக்கும். நிலக்கடலையில் ட்ரைட்டோபென் என்ற முக்கிய அமினோ அமிலம் நிறைந்துள்ளது. இது மூளை நரம்புகளை தூண்டும் செரட்டோனின் என்ற உயர் வேதிப்பொருள் சுரக்க உதவுகிறது. இதனால் மன அழுத்தம் குறைகிறது. கொழுப்பை குறைக்கும். நிலக்கடலை சாப்பிட்டால் கொழுப்பு சத்து அதிகமாகும் என்று நம்மில் பலர் நினைக்கின்றோம். மாறாக மனிதனுக்கு நன்மை செய்யும் கொழுப்புதான் நிலக்கடலையில் அதிகம் உள்ளது. நிலக்கடலையில் உள்ள தாமிர சத்து நமது உடலின் லோ டென்சிட்டி லிப்போபுரோட்டீன் எனப்படும் கெட்ட கொழுப்பை குறைத்து நன்மை செய்யும் ஹை டென்சிட்டி லிப்போபுரோட்டீன் கொழுப்பை அதிகப்படுத்துகிறது. பித்தப்பை கல் கரைக்கும். நிலக்கடலையை தினமும் ஒரு அவுன்ஸ், அதாவது முப்பது கிராம் அளவுக்கு தினமும் சாப்பிட்டு வந்தால் பித்தப்பை கல் உருவாவதை தடுக்க முடியும். இருபது ஆண்டுகள் தொடர்ந்து நடத்தப்பட்ட ஆய்வில் இருபத்தி ஐந்து சதவீதம் பித்தப்பை கல் உருவாகும் வாய்ப்பு குறைவாக இருப்பது தெரிய வந்துள்ளது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.